வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். போன முறை நான் வந்து சிறப்பு குழந்தைகளுக்கு யூகேல என்ன மாதிரியான பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு யூகேல இருக்கிற நிறைய பெற்றோர்கள் வந்து பர்சனலாக கதைச்சிங்க. ஸோ அதை தான் நான் யோசித்தேன். இப்போ எல்லாருமே என்ன ரீச் பண்ண முடியாமல் இருக்கும் தானே, என்னோட யாரெல்லாம் கதைக்கலையோ அவங்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்ல, என்னுடைய பிள்ளைக்கு நான் என்ன மாதிரியான பள்ளிக்கூடம் தெரிவு செய்யலாமான்னு. ஸோ என்னுடைய அனுபவத்தில் இருந்து நான் சொல்லுறேன். எந்த பிள்ளைகள் வந்து ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறாங்க. ரிசப்ஷன்ல இருந்தே போகிறாங்க. ஏனெண்டா அவங்களுக்கு அவ்வளவு நீட்ஸ் இருக்குது, லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸும் இருக்கிறபடியால் அவங்களுக்கு பொருத்தமான பள்ளிக்கூடம் அதுதான். அது வந்து 100% எனக்கு தெரியும். ஏண்டா எந்த பிள்ளைகளோட 24/7 நான் ஒர்க் பண்ணுறேன். அவங்களுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குதுன்றதெல்லாம் எனக்கு நல்ல வெரி கிளியராக எனக்கு தெரியுமன்றபடியால் பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடம் பற்றின குழப்பம் நிச்சயமாக எனக்கு இல்லை. அதே போல் இப்போ நான் உங்களோட குழந்தைகளுக்குரிய பள்ளிக்கூடத்தை என்னால் உண்மையாக தெரிவு செய்ய முடியாது. ஏனெண்டா உங்களோட குழந்தைகளை நான் பார்த்திருக்க மாட்டேன். அடுத்தது உங்களோட குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதுன்றது எனக்கு தெரியாது. அது தெரியாத பட்சத்தில் நான் வந்து உங்களோட பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்தை என்னால் சரியான முடிவு எனக்கு சொல்ல முடியாது. குழந்தைகளுக்கு, சிறப்பு குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தை நீங்கள் தெரிவு செய்ய போறீங்கன்னா ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சிருங்க. ஒன்று, மற்றாக்கள் என்ன சொல்லுவாங்கன்றத தூக்கி போடுங்க. அதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு பெற்றோர்களுக்கு அப்பா அம்மா உங்க 2 பேருக்கும் என்ன விருப்பம் அதையுமே தயவு செய்து தூக்கி போடுங்க. ஏன்னு சொல்லி சொன்னா பள்ளிக்கூடம் தெரிவு செய்யும் போது உங்களோட குழந்தைகள் மட்டும்தான் முன்னுக்கு இருக்க வேணும். உங்களோட குழந்தைக்கு என்ன நீட்ஸ் இருக்குது, அந்த நீட்ஸை வந்து எந்த பள்ளிக்கூடம் பூர்த்தி பண்ணும், அதையெல்லாம் வச்சு கொண்டு தான் நீங்க பள்ளிக்கூடம் வந்து பிள்ளைக்கு தெரிவு செய்ய வேணும். உங்களோட விருப்பு வெறுப்புகளை எல்லாம் கொண்டு போய் பிள்ளையில வந்து திணிக்காதீங்க. ஏனெண்டா அது வந்து பிள்ளையோட எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது. நிறைய பெற்றோர்கள் வந்துட்டு என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா, பிள்ளைகளுக்கு பொருத்தமே இல்லாத ஒரு பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு பிள்ளைகள் வந்து எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா வந்து நீங்க எங்க கொண்டு போய் விட்டுருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அந்த இடமாவே அந்த பள்ளிக்கூடம் பிள்ளைகளுக்கு இருக்கவே இருக்காது. அப்படி கொண்டு போய் என்ன செய்யறீங்க, பிள்ளைகளை கொண்டு போய் விட்டுட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப 30 பிள்ளைகளோட எங்கட பிள்ளைகளால வந்துட்டு கோப்ப பண்ண முடியாமல் இருக்கிற இடத்துல அந்த பிள்ளைய வந்து கொஞ்சம் கிளாஸை வந்து எங்கட பிள்ளைகள் குழப்பேக்கல லைப்ரரியிலையோ இல்லைண்டா பார்க்கல வெளியிலையோ விளையாட விட்டுட்டு அனுப்பி விடுவாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த பிள்ளை எவ்வளவு கஷ்டப்படுமென்று யோசிச்சு பாருங்களேன். என்னன்னா அந்த பிள்ளைக்கு இப்ப நீங்க ஏர்லி இன்டர்வென்ஷன் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பிள்ளைகளினுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா பிள்ளைகள் நல்லா வருவாங்க. ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும் தான். அந்த பொறுமை கண்டிப்பா பெற்றோர்களாகி எங்களுக்கு இருக்க வேணும். இப்ப எந்த பிள்ளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரிசப்ஷன்ல இருந்தே வந்து ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறாங்க. அதுக்காக நான் வந்து எல்லா குழந்தைகளையுமே ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு போங்கன்னு நான் சொல்லல. எந்த குழந்தைகளுக்கு அந்த தேவை இருக்குதோ ப்ளீஸ் அனுப்புங்க.
உங்களோட விருப்பத்த விடுங்க. மத்தாக்கள் சொல்றதையும் விடுங்க. இந்த இடத்துல உங்களோட குழந்தைகள மட்டும் நீங்க வைங்க. உங்களோட குழந்தைகளுக்கு என்ன தேவை இருக்குது? லேர்னிங் டிஃபிகல்டீஸ் இருக்குதா? எல்லாம் பாருங்க. எல்லாம் பார்த்துட்டு சரியான ஒரு பொருத்தமான பள்ளிக்கூடத்த குழந்தைகளுக்கு தெரிவு செய்து கொடுங்க. அப்படி என்றா தான் உண்மையா பிள்ளைகள் வந்து பயப்படாதீங்க. பிள்ளைகள் நல்லா வருவாங்க. ஆனா அதுக்கு நீங்க எவ்வளோ நாலேட்ஜோட இருக்கிறீங்க, நீங்க என்ன மாதிரி சரியான முடிவுகள் எடுக்கிறீங்க, அத பொறுத்து தான் எல்லாமே அமையும். அதுக்காக சிறப்பு குழந்தைகள நாங்க மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. உங்களோட சிறப்பு குழந்தைகள் வந்துட்டு ஓட்டிசம் வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம் தானே. இப்ப ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒரு சில குழந்தைகளால நிச்சயமாக மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல்ல கோப் அப் பண்ண முடியும். ஒரு சில குழந்தைகளுக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல்ல நிச்சயமாக கோப் அப் பண்ணவே முடியாது. அது வந்து பெற்றோர்களாகிய உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அத வச்சுக்கொண்டு சரியான முடிவெடுங்க. பிள்ளைகள் வந்து நிச்சயமா நல்லா வருவாங்க. இது என்னுடைய அனுபவத்தில இருந்து நான் சொல்றேன். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புறேன். அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.